6 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சு நினைக்கிறேன் காடு வெட்டி இறந்து. அவங்க குடும்பம் ஆரம்பத்துலேருந்தே பேசிட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அப்பாவை கொன்னது ராமதாசும் அன்புமணி தான்.
ம்.
கேட்டால் பாஸ்போர்ட் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா மலேசியா போயிட்டு வந்தார். எங்கள் அப்பாட்ட பாஸ்போர்ட் இருக்கு. இந்த வன்னியர் அறக்கட்டளையை வந்து ராமதாஸ் அறக்கட்டளைன்னு மாற்றுறீங்க, ஏன் மாற்றுறீங்க, எப்படி மாற்றுறீங்க?
ம். ம்.
குடும்ப விழா இது ஒரு காலத்தில் வன்னியர் குடும்ப விழாவாக இருந்தது, இப்போ அது வந்து ராமதாஸ் குடும்ப விழாவாக இருக்குது.
ம். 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 ம்.
ராமதாஸ் ஐயாவுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ கிட்டத்தட்ட அன்புமணியை மீன் பண்ணி பேசுகிற மாதிரியே கிட்டத்தட்ட அங்கே மீட்டிங் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் 4-5 ஃபோன் வச்சுருக்கிறீங்க, கார் வச்சுருக்கிறீங்க, வீடு கட்டிட்டீங்க, எல்லாம் பெரிய பெரிய லெவல் இருக்கு.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா. ஒரு காலத்துல நான் வந்து அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்தேன். அப்படி ஆரம்பிச்சவன் இப்ப நீங்க இப்படிலாம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாரி.
அவர் பேசுகிற சப்ஜெக்ட்டுக்கு இவர் பேசுனதெல்லாம் வந்து நான் வந்து விடமாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதான் திருப்பி திருப்பி அவருடைய பேச்சு.
ம். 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 எனக்கு 87 வயது 2 மாசத்துல ஆகப்போகுது. 87 வயசாகி கிழவன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
அதேதான். ஒரு புடி பிடிச்சோன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா, வலிக்குதுன்னு சொல்லுவாங்க எல்லாம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ. ஆமா. ஆமாமா.
அவர் வந்து அந்த அதிகாரம் எனக்கு தான், நான் தான், எனக்கு வயசாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க.
ம். நினைக்க
இந்த காடு வெட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு பாதி இன்னும் பூசாமையாக தான் இருக்குது.
ம்.
அந்த வீடெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
ஸோ அதனால தான் இப்போ அவர் மருமகன் என்ன சொல்றாரு, பாருங்கள் டி நகரில் ஒரு வீடு,
ம். ம்.
நீங்கள் இங்கே தோட்டத்தில் இருக்குது, சென்னையிலேயே 2-3 இடங்களில் வீடு வச்சுருக்காங்க, சொகுசு கார் வச்சுருக்காங்க, நாங்கள் எங்கள் குடும்பம் எப்படி இருக்குது பாருங்கள், எங்கள் சமூகத்துக்கு வந்து கலெக்டர் வேணும், எஸ்பி வேணும்,
ம். ம். அந்த எங்க சமூகத்துல கலெக்டர் தான் வேணும். ம். எஸ்பி வேணும். ஆமா.
ஒவ்வொருத்தரும் இப்படி வந்துடும். ஒரு ஸ்டேஜில் இப்படி தானே வரும் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா. ஓகே. இது எம்எல்ஏ, எம்பியோட நிக்காது.
காரணம் ஏமா அங்கே தான் போய் நிற்கும்.
இது அதுக்கு மேல எக்ஸ்ட்ரீமா போகுன்றீங்க.
100% நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் எங்களுக்கு வேணும், நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் முதல்வர் யார் வேணாலும் வந்துக்குங்க, அதை பற்றி இல்லை.
ஓ! ம். ம். ம்.
ஆனால் நாங்கள் இவ்வளோ பெரிய சமுதாயம், நாங்கள் எங்களுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுங்கன்னு கேட்பாங்க.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil Newsோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், இப்போ நேத்து இந்த வன்னியர் சங்க மாநாடு, இந்த சித்திரை முழு திருவிழா வந்து நடந்துச்சு. பல லட்சம் மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இந்த சமயத்துல திரு காடுவெட்டியார், எங்க அண்ணன் காடுவெட்டியார் வந்து இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாரு. இப்போ ஜஸ்ட் now ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக சென்னை பிரஸ் கிளப்ல காடுவெட்டியாரோட குடும்பத்தினர், அவருடைய மகள் மற்றும் மருமகன் வந்து பேட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து துரோகம் இழைத்திருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு பிரஸ் மீட் எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், நீங்கள் கிட்டத்தட்ட அவங்க அவர் இறந்து 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சு நினைக்கிறேன். காடு வெட்டி இறந்து அவங்க குடும்பம் ஆரம்பத்துலேருந்தே பேசிட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அப்பாவை கொன்னது ராமதாசும் அன்புமணி தான் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, ட்ரீட்மெண்ட்டு சரியாக பண்ணல, அவங்கள வெளிநாடு கொண்டு போயிருக்கலாம், கூட்டிகிட்டு போயிருந்துருக்கணும், அவர் ஃபெயிலியர், அவருக்கு வந்து லங்ஸ் அண்டு கிட்னி ஃபெயிலியருங்கிறப்போ அவர் ஃபாரினில் கூட்டிகிட்டு போய் காப்பாற்றிருக்கலாம்.
ம்.
கேட்டால் பாஸ்போர்ட் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா மலேசியா போயிட்டு வந்தார், எங்கள் அப்பாட்ட பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லி அவங்க பல முறை வந்து அந்த பாஸ்போர்ட்டெல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க, காட்டியிருக்கிறாங்க, ப்ரெஸ் காட்டியிருக்காங்க.
ம்.
அந்த ஆதங்கத்தில் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வன்னியர் அறக்கட்டளையை வந்து ராமதாஸ் அறக்கட்டளைன்னு மாற்றுறீங்க, ஏன் மாற்றுறீங்க, எப்படி மாற்றுறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி.
ம். Press meet. ம். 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 ம்.
ஒரு மருமகன் மனோஜ், அவர் மனோஜ் விருதாம்பிகை
ம். மனோஜ் அவர்கள். விருதாம்பிகை. ம்.
பொண்ணு, 2 பேரும் தான் ப்ரெஸ் மீட் வச்சாங்க.
ம். ம்.
அதில் அவங்களுடைய கேள்வி அதுதான். என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஏன் இந்த அறக்கட்டளையை வந்து, இது வன்னியர்களுக்கான அறக்கட்டளை, இது இலவசமாக வந்து வன்னியர்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து படிப்புக்காக கல்விக்காக ஆரம்பிக்கப்பட்டது, இப்போ திடீர்னு ராமதாஸ் அறக்கட்டளைன்னு மாற்றுறீங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று.
ம். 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 ம்.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, இது குடும்ப விழா, இது ஒரு காலத்தில் வன்னியர் குடும்ப விழாவாக இருந்தது, இப்போ அது வந்து ராமதாஸ் குடும்ப விழாவாக இருக்குது.
ம். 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 ம்.
காரணம் என்னென்னா, அவர் பையன் ராமதாஸ், அவர் பையன், அப்புறம் ஸ்டேஜ்லேயே மருமகள்,
ம். ம்.
பையன், பேரன் இப்படி இருக்கிறாங்க.
ம்.
ஃப்ரண்ட் லைன்ல எல்லாம் உட்காந்துருந்தது எல்லாமே அவங்களுடைய பேத்தி இவங்களே இருந்தாங்க.
ம். அவங்கள குடும்பத்தார் தான். ம்.
ஒரு காலத்துலேயும் அந்த மாதிரி இருந்ததில்லை, அப்படியே எங்களை ஏமாத்துறீங்கிற மாதிரி அவங்க வன்னியர் மக்களை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
இன்னொன்று என்னென்னா, அதாவது ராமதாஸ் அவர்களுடைய பேச்சும் சரி, ஒரு அன்புமணியோடைய பேச்சு ரெண்டுமே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
ம். ம்.
அதாவது வன்னியர் மக்களுக்கான ஒரு விடிவு காலம் என்ன, இந்த மாதிரி விஷயங்களாம் இல்லை.
ம். ம். ம்.
அதுவும் குறிப்பாக ராமதாஸ் ஐயாவுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ கிட்டத்தட்ட அன்புமணியை மீன் பண்ணி பேசுகிற மாதிரியே கிட்டத்தட்ட அங்கே மீட்டிங் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் 4-5 ஃபோன் வச்சுருக்கிறீங்க, கார் வச்சுருக்கிறீங்க, வீடு கட்டிட்டீங்க, எல்லாம் பெரிய பெரிய லெவல் கட்டிட்டீங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா. ஒரு காலத்துல நான் வந்து அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்தேன். அப்படி ஆரம்பிச்சவன் இப்ப நீங்க இப்படிலாம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாரி.
நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 கார் வருது, ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு மாவட்ட செயலாளரோட 10 கார் வருது, அதுக்கு காரணம்லாம் நான் தாங்கிற மாதிரி அவர் பேசினார்.
ஆமா. ம். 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 நான் தான் அப்படின்னு.
பட் அதுதான் அந்த வினோஜும் வந்து அந்த அந்த காடுவெட்டி அவங்க உறவினர்கள் இன்னைக்கு பேசுனவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு அது ஒரு குற்றச்சாட்டு.
ம். காடுவெட்டி மனோஜ் அவர்களும் அவருடைய
3 ரூபாய் டாக்டர் நீங்கள், உங்களுக்கு எப்படி நீங்கள் கோடிக்கணக்கான பணம் சொத்து உங்களுக்கு வந்தது?
ஆமா. ம். பணம் வந்துச்சு உங்களுக்கு. ம்.
நாங்கள்லாம் வன்னியர்களுக்காகவே வாழ்ந்த எங்கள் குடும்பம், அந்த காடு வெட்டியாருடைய வீடு இன்னும் பூசப்படாத வீடு அப்படியே இருக்குது, நாங்கள் எல்லாமே அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடனோடு வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
ம், ம். ம். ம்.
இது ஃபஸ்ட் டைம் இல்லை, பல முறை சொல்லிட்டாங்க. பட் நேற்று அவங்க பேசின இந்த ஸ்டேஜில் விமர்சனம் பண்ணி அவங்க பேசினாங்க.
ம். இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீங்க சொன்னது போல அவருடைய பேச்சு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்து, எங்களுக்கு வன்னியர் இடஒதுக்கீடு வேணும், இல்லாட்டி நாங்க சும்மா விட மாட்டோம், திமுகவில் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, துரோகம் பண்றாங்க அப்படி இப்படின்ற மாதிரி பேசினாரு. டாக்டர் ஐயா அவர்கள் சரி ஓகே அதுக்கு வலு சேர்க்கும் போது இவரு ஏதாவது தரவுகள் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க கட்சியில நடக்கிற குறைபாடுகள், இந்த மாதிரி துரோகம் பண்றீங்க, உழைக்காட்டி உங்களுக்கு இனி எம்எல்ஏ கிடையாது, இனி முதுகு குத்துற வேலைலாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே நீங்க சொன்னது போல திரு அன்புமணி அவர்களை மீன் பண்ணியே பேசுன மாதிரியே இருந்துச்சு.
நான் தலைவர், நான் தான் தலைவருங்கிற மாதிரி திருப்பி பேசினார்.
ஆ.
அவர் பேசுனதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா அன்புமணியை பாருங்கள், அன்புமணியை ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு நீங்கள் எல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்லாம் எந்த வார்த்தையும் பேசலை.
ம், ம். ம், ம், ம். ம், ம். அந்த ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லைன்னு.
நீங்கள் அதுதான் அதுதான் பேசலை. ஆமாம், அது பேசலை.
ஆமா, ஆமா.
நீங்கள் முழுக்க முழுக்க எனக்கு தான் அதிகாரம், நான் நினச்சேன்னா உன்னை தூக்கி போட்டுருவேன் பார்த்துக்க அப்படிங்கிறது தான் அவர் பேசினார்.
ம். ம், ம், ம். ம்.
அந்த அதிகாரத்தின் மோதல்ங்கிறது வந்து நேற்று வந்து டேரிங்காக ஸ்டேஜில் இருந்ததாக தான் இன்னைக்கு அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட நிர்வாகிகள் கூட அது ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு.
ம். ம், ம். ம். கூட்டணி கூட நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ களத்துல பணி மட்டும் செய்யுங்க.
அதே தான்.
அதான். ம்.
என்னன்னா, அவர் பையனுக்கு சான்ஸ் கொடுக்கவே இல்லை.
மெசேஜ் சொல்றாரு. ம்.
அவர் பேசுறதுக்கு சான்ஸ், அதாவது அவர் பேசுன சப்ஜெக்ட்டுக்கு இவர் பேசுனதெல்லாம் வந்து நான் வந்து விடமாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அவருடைய பேச்சு.
ம், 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 ம். ம். ம், ம். ம், ம். ம்.
அது
எனக்கு 87 வயது ஆகுது, 2 மாசம் ஆக போகுது, 87 வயசாகி கிழவன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
அதே தான். ஒரு பிடி பிடிச்சோன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா, வலிக்குதுன்னு சொல்லுவாங்க எல்லாம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ. ஆமா. ஆமா, ஆமா.
அவர் வந்து அந்த அதிகாரம் எனக்கு தான், நான் தான், எனக்கு வயசாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க, நான் விடமாட்டேன் அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சாக இருந்தது.
ம். நினைக்காதீங்க. ம், ம், ம். ம், ம், ம்.
பட் அது ஒரு பெரிய ஏமாற்றம் தான் வச்சுங்களேன்.
ம், ம்.
ஏன்னா வேற மாதிரி, ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள், ரெண்டாவது 2026 தேர்தல் நம்ம எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லாமல் இன்னும் இந்த அதிகார மோதல் சம்பந்தமாகவே இருந்தது தான் ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது.
ம். ம், ம். ம், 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 ம். எல்லாம் காரணம் 2009 பிறகு அவங்க இடம்பெறக்கூடிய அணிகள் எல்லாமே 2வது இடம், 3வது இடம் தான் வந்து தேர்தலில் அமையுது சார்.
அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, தனியாக நம்ம போட்டிக்கிட்டு ஜெயிச்சோம், கூட்டணி வச்சு 5 இடம் தான், என்ன அது அப்படிங்கிறது ஒரு ஆதங்கம், ஒரு நியாயமான ஒரு ஆதங்கம்னு வச்சுங்களேன் கட்சி.
இன்னும் கூட நம்ம 4 இடத்த ஜெயிச்சோம், இப்போ கூட்டணி வச்சு 5 தான் ஜெயிக்கிறோம். ஆமா, ஆமா. ம், ம், ம்.
பட்டு ஆனால் அதுதான் அதனுடைய காடு வெட்டிக்கு குரு நடத்திய மாநாட்டுக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% கூட ஒரு பெரிய திருப்தி இல்லை அவங்க நிர்வாகிகளுக்காக இருக்கட்டும், போன தொண்டர்களுக்குமே எல்லாம்.
ம். ம். ஓ. ஓ, ஓ.
ஏன்னா காடு வெட்டியுடைய ஸ்லாங்கு, அவருடைய பேச்சு, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற மாதிரி அந்த குடும்பம் வந்து இன்றைக்கும் பெரிய வசதியாலாம் இல்லை.
ம். ம். பின்புலம் கொண்டு இல்ல. ம்.
ஆமாம் ஆமாம், இன்னும் இந்த காடு வெட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் வீடு பாதி இன்னும் பூசாமையாக தான் இருக்குது.
ம்.
அந்த வீடெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், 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 ம்.
ஸோ அதனால தான் இப்போ அவர் மருமகன் என்ன சொல்றாரு, பாருங்கள் டி நகரில் ஒரு வீடு,
ம், ம்.
நீங்கள் இங்கே தோட்டத்தில் இருக்குது, சென்னையிலேயே 2-3 இடங்களில் வீடு வச்சுருக்காங்க, சொகுசு கார் வச்சுருக்காங்க, நாங்கள் எங்கள் குடும்பம் எப்படி இருக்குது பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து வன்னியர்கள் கீழ்மட்டத்தில் உள்ள வன்னியர்கள்ட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா காடு வெட்டிங்கிற நேரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கில் காடு வெட்டி குரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு, கூட்டம், சந்தோஷம், ஏகோபித்த ஒரு ஆதரவு இன்னும் இருக்குது அவருக்கு.
ம். ம், ம். ம், ம்.
வன்னியர் சங்கம்ங்கிறது அவர் தானே.
இந்த மாவீரன் என்ற அந்த அடைமொழியோடு கூறும்பொழுது.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு வந்து அதை அவர் வந்து உண்மையிலேயே நேற்று ஒரு வருத்தப்பட்டு பேசினார். யார்?
ம், ம், ம்.
ராமதாஸ். என்ன காரணம்னா அவர் இருக்கிற வரைக்கும் பெருசாக இவரால் ஷைன் பண்ண முடியல.
மருத்துவர் ஐயா. ம், ம்.
யார்?
ம்.
அன்புமணியால்.
ம், ம்.
காடு வெட்டி அடுத்த லெவல் ஃபஸ்ட்டு ராமதாஸ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருந்தது பார்த்தீங்கன்னா
காடு வெட்டியார்.
காடுவெட்டி குரு தான்.
ம். இப்போ சமூக வலைத்தளங்கள்ல சில பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களே அவங்களோட அக்கவுண்ட்ல பார்க்குறோம். இந்த மாநாட்டுக்கு பிறகு அவர்களுடைய விமர்சனம் அந்த திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் மீது வந்து கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான், அது கிட்டத்தட்ட அதிகார மோதலுக்காக மீண்டும் வெடிச்சதுன்னு தான் சொல்கிறேன் நான்.
ம்.
நீங்கள் மாநாடு, சரி மாநாடு 2 பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க,
ம், ம். ஒரே மேடையில பக்கத்து பக்கத்துல உட்கார்றாங்க.
ஒரே தலைமையில் வந்துட்டாங்க, கிட்ட முழுக்க முழுக்க எலெக்ஷன் ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம அடுத்த நம்மளுடைய கூட்டணி என்ன, நம்ம எத்தனை சீட்டு கேட்க போகிறோம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தாமல் மீண்டும் இது என் கண்ட்ரோலில் தான் இந்த கட்சி இருக்குது, இதை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், நான் முடிவெடுத்தால் தான் நீ எம்எல்ஏ, எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுருவேன் அப்படிங்கிறத அவர் சொன்னது எல்லாமே அதில் வந்து அன்புமணி சார்ந்த ஆதரவாளர்களுக்கு பெரிய ஒரு வருத்தம் இல்லை, அது ஒரு பெரிய வருத்தம், அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
ம். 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 ம்.
என்னடா எல்லாம் சமாதானம் ஆகிட்ட மாதிரி இருந்துச்சு, இப்போ செயல் தலைவர் தானா, நான் தான் தலைவர்னு சொல்கிறாரு, அப்போ அவர் தான் முடிவெடுக்க போகிறாரா இப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் அது.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
அதனால தான் அவங்க இந்த விமர்சனத்தை வந்து எல்லாம் சமூக வலைதளங்களில் என்ன போடுறாங்க, நீங்கள் அன்புமணிக்கு வந்து இன்னும் நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அவரை பற்றி பேசியிருக்கணும், அவரை பாராட்டியிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம், ம். ம்.
பட்டு நல்லா தெரியுது, கிட்டத்தட்ட கண்ணாடியில் விரிசல் விழுந்துருச்சு.
ம், ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா முகுந்தனுடைய கையை பிடிச்சிட்டு தான் ராமதாஸ் வந்து வர்றாரு.
ம். ஆமா, ஆமா.
நீங்கள் வந்து வழக்கமாக பார்த்தா அன்புமணி வேறு வழி இல்லாமல் ஒரு ஃப்ரண்ட்டில் போகிறாரு.
ம், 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 ம்.
ஏன்னா அது ஒதுங்கி இருந்தால் நல்லா தெரிஞ்சிடும்.
ம். ம். ம்.
மீடியாக்கள் இருக்கிற ஒரு இடத்துல அப்பா பையனுக்கு இன்னும் சண்டை இன்னும் சரியாகலை, அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகலை, எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்கிறதுனாலே அன்புமணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியே போயிட்டு இருந்தார்.
ம்.
பட் ஆனால் ராமதாஸ் வந்து அதில் நான் தான் அப்படிங்கிறதுல அவர் இன்னும் குறையலை. இதே ஒரு சூழ்நிலை போணுச்சுன்னா பாமகவுக்கான ஒரு வெற்றியை கண்டிப்பாக ஒரு பாதிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட பயம்.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் துவக்கும் முதலேயே அவர் வந்து தங்களோட வழிகாட்டியாக தந்தை பெரியாரை அவர் வந்து ஒரு முன்னிலைப்படுத்துவார். இப்போ நேற்று தினம் இந்த மாநாட்டில் நடந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு பேச்சு தான் வந்து இப்போ தற்போது சமூக வலைதளங்கள்லாம் பேசுபொருளாக இருக்கு, வைரலாக இருக்கு. நாம் எல்லாம் வந்து நமக்கு ஒரு புராண பின்னணி ஒன்று இருக்கிறது, நம்மெல்லாம் வன்னிய சத்திரியர்கள், நம்மெல்லாம் வந்து நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரே புராணம் கொண்டவர்கள், நம்முடைய இனம்தான் வன்னிய இனம்தான், உங்களுடைய வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு ஒரு பேச்சை வந்து ஒரு அனல் பறக்க ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தினார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
சத்திரியர்கள் அன்புமணி
இந்த பேச்சு எப்படி பார்க்கறது? எல்லா கட்சியினரும் இந்த மாதிரி ஒவ்வொரு சாதி சங்கமும் தங்களுடைய சாதியின பெருமை பேசுவாங்க. ஆனால் ஒரு டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு நான் பெரியாருடைய வழியில இருக்கிறேன், நான் சமூக நீதி பேசுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மீண்டும் தங்கள் சமூகத்தை வந்து சாதியின் பெயராலே அணி திரட்டுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, நீங்கள் வேறு வழியே இல்லைங்க. அது வன்னியர் சங்க மாநாடு இது. என்ன வன்னியர் சங்க மாநாட்டில் நீங்கள் அதை அவங்கள ப்ரைஸ் பண்ணி பேசி தான் ஆகணும் அவங்கள, புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்கள வந்து உயர்த்தி பேசி தான் ஆகணும், அவங்கள உற்சாகப்படுத்தி ஆகணும்.
ம்.
அதை நீங்கள் அதில் வந்து நீங்கள் அதை அது நான் தப்பாக சொல்ல முடியாது.
ம்.
ஏன் ஆமாம், அது நீங்கள் வன்னியர் மாநாட்டு வன்னியர்களுடைய குலப்பெருமையை சொல்லி தான் ஆகணும், அவங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி பேசணும்.
ம். ம்.
அதான் அன்புமணி பேசியிருக்கார். அப்படி தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அதுக்கு பெரியார் கொள்கையிலேருந்து மாறிட்டாங்களாலாம் இல்லை. இல்லை, நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் உள்ளவங்க ஜாதி மாநாட்டுக்கு
ம். ம்.
கலந்துக்கிறாங்க, ஜாதி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் காலப்போக்கில் வந்துருச்சுங்க, அது ஒன்றும் தவிர்க்க முடியாது.
ம். ம். ம்.
அதனால் இதை நம்ம வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டாக சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
ஓ ஓ ஓ. ஆனா அவரு தன்னை ஒரு பொது தலைவராக கருதக்கூடியவர் திரு ராமதாஸ் ஐயா அவர்கள். என்னை வந்து ஜாதிக்குள்ள அடக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. 2016 தனித்து நிற்கும் போதும் சரி, 21 சட்டமன்ற தேர்தலும் சரி, ஒவ்வொரு மேடையிலும் அவர் சொன்னது எங்களை மட்டும் ஜாதி கட்சி ஜாதி கட்சி அப்படின்றீங்க, திமுக அதிமுக கிடையாதா? அப்ப அதிமுக அம்மையார் ஜெயலலிதா வந்து சட்டமன்றத்துல என்ன சொன்னாங்க? நான் பார்ப்பனராக இருப்பதற்கு நான் வந்து பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா? அப்ப அது ஜாதி கிடையாதா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஐயா ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலுமே அந்த கருத்தெல்லாம் முன் வச்சிருந்தாரு. எங்களை மட்டும் எப்படி ஜாதி தலைவர்ன்றீங்க? இந்தியாவில் கிட்டத்தட்ட 10 இடஒதுக்கீடுகள் வந்திருக்கு, அது எங்க ஐயாவால தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சமூக நீதிக்கான ஒவ்வொரு குரலையும் கொடுத்தவர் எங்க ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ பொது தலைவர் அப்படிங்கிற ஒரு பேச்சில் மட்டும் பொது தலைவர், ஆனால் தங்கள் கட்சி என்று வரும்பொழுது அவர் ஒரு சாதி தலைவரா ஆகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அரசியல், நம்ம அரசியல் வந்து ஜாதியை மறந்து தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
அதுதான் யதார்த்தமான விஷயம்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் பெரும்பான்மையான சாதி கேண்டிடேட்டை எல்லா கட்சியும் போடுது.
ம், ம், ம்.
நீங்கள் அதில் வந்து பாமக மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாத்தையுமே அப்படிதான்.
ம், ம்.
அதனால் நீங்கள் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அதிமுக, திமுக, இதில் எல்லாருமே
ம், ம்.
அதில் யாரையும் வந்து நீங்கள் தவிர்த்து பார்க்கவே முடியாது.
இல்ல, விதிவிலக்கு அல்ல.
விதிவிலக்குகள் இல்லை.
ஆனா இப்ப உங்க பேசும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் இப்ப இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமா பேசுறாங்க இல்லையா? அப்ப இது இந்த எக்ஸ்ட்ரீமா பேசும்போது ஒரு பக்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, எங்க எடுத்தாதான் எங்களுடைய இது தெரியும், பலம் தெரியும்னு பேசுறாரு இல்லையா? இப்போ நீங்க ஆரம்பத்துல நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க நம்ம சேனல்லேயே, நம்ம பேட்டியில கூட, சாதி வாரி கணக்கெடுப்பை நம்ம சமூக நீதி பார்வையில பார்த்தோம்னா அது சரியான ஒரு பார்வையா இருக்கும்.
அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆனால் சாதி தலைவர்கள் அது எந்த கண்ணோட்டத்தோடு பார்ப்பார்கள், அதை எப்படி அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், அது சமூகத்திலே எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு இந்த பேச்சின் மூலியமாக அவர் இதோட சேர்த்து பொருத்தி பார்க்கும்போது அதனுடைய அபாயம் வந்து கொஞ்சம் பார்க்கணும்.
பெரிய ஆபம், மிகப்பெரிய அபாயங்க. அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அதான் சொன்னேனே, மிகப்பெரிய சமுதாயம் நாங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறோம்.
ம். ம்.
எங்கள் இந்த மாவட்டத்துக்கு இந்த கலெக்டர் எங்களுக்கு வேணும், எங்கள் சமூகத்துக்கு இருந்தால் கலெக்டர் வேணும், எஸ்பி வேணும்.
அந்த எங்க சமூகத்தை கலெக்டர் தான் வேணும். எஸ்பி வேணும். ஆமா.
ஒவ்வொருத்தரும் இப்படி வந்துடும். ஒரு ஸ்டேஜில் இப்படி தானே வரும் அவங்களுக்கு.
ஆமா. ஓகே. இது எம்எல்ஏ எம்பியோட நிக்காது, இது அதுக்கு மேல எக்ஸ்ட்ரீமா போகுன்றீங்க.
காரணம் ஏமா அங்கே தான் போய் நிற்கும். 100% நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் எங்களுக்கு வேணும், நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் முதல்வர் யார் வேணாலும் வந்துக்குங்க, அதை பற்றி இல்லை.
ஓ. ம். ம். ம்.
ஆனால் நாங்கள் இவ்வளோ பெரிய சமுதாயம், நாங்கள் எங்களுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுங்கன்னு கேட்பாங்க,
அடுத்து மற்றொரு பெரும்பான்மை சமூகம் எங்களுக்கு துணை முதல்வர் கேட்பாங்க.
கூட கேட்பாங்க.
ஓ.
ஏங்க இன்னும் நடந்திருக்கு. சீஃப் செக்ரட்டரி வந்து எங்கள் சாதியிலேருந்து இல்லைன்னு சொல்லி ஒரு பெரும்பான்மையான ஒரு சமுதாயம் வந்து அதை விமர்சனம் பண்ணி பேசியிருக்குது.
ம். ம். இல்ல. ம். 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 ம்.
டிஜிபி அங்கே வந்ததில்லை இது வரைக்கும், ஐஜியில் வந்து ஐஜி இன்டெலிஜென்ஸில் இல்லை, இந்த மாதிரிலாம் பேசுனதெல்லாம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்.
ம். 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 ம்.
அதனால் இந்த விஷயம் வந்து சாதி வாரியான கணக்கெடுப்புங்கிறது உண்மையிலேயே ஒரு சமூக கண்ணோட்டத்தில் நடந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சி தான்.
ம்.
ஆனால் அதன் பின்னால் உள்ள பெரிய அபாயத்தை உணர்ந்து அதில் அதிகாரத்தில் உள்ள தலைவர்களும் இருக்கட்டும், அரசியல் தலைவர்களும் நம்மளுடைய வழித்தொண்டல் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் சரியான பாதையில் கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
நிச்சயமா சார். இந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த யுத்தம் மற்றும் நடந்த அந்த முழு நிலவு சித்திரை மாநாடு மற்றும் அந்த காடுவெட்டி குரு அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இது சம்பந்தமாக பின்னணி அரசியல எங்கள் நேயர்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.